அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே ஒரு திருப்புகழில் பார்த்தோம், மாயை, ஆசை, கோபம் இந்த மூணும் என்கிட்ட இருந்து நீ தான் அழிக்கணும் முருகா அப்படின்னு வேண்டிட்டு பார்த்தோம். இப்போது இந்த திருப்புகழில் அந்த மூணும் நம்ம கிட்ட இருந்து போகணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படையான ஒரு குணம் நமக்குள்ளே வரணும். அது என்ன குணம்? அன்பு, இரக்கம், கருணை. இந்த மூணு குணங்களும் நம்ம கிட்ட இருந்தால் அந்த மாயை, கோபம், ஆசையிலேருந்து நம்ம சீக்கிரமாக வெளியில் வந்துட முடியும். இந்த மூணு குணங்கள்லையும் நம்ம சிறந்து விளங்கணும் அப்படின்னா நம்மளோட மனநிலை எப்படி இருக்கும்? அமைதியாக இருக்கும். யார் மேலேயும் கோபம் வராது, எது மேலேயும் ஒரு ஆசை, அப்படி மன சஞ்சலம் அதெல்லாம் இல்லாமல் ஒரு அமைதியான மனநிலை நமக்கு கிடைக்கும். அந்த அமைதியான மனநிலையை நம்ம எதோட கம்பேர் பண்ண முடியும்? பாற்கடலை கடையும் போது அமிர்தம் வந்துச்சுல, அந்த அமிர்தத்தை விட இனிமையான அந்த அனுபவம், அந்த அனுபவத்தை வாழ்நாள் முழுக்க எனக்கு தரணும் அப்படின்னு விநாயக பெருமானை வேண்டி பாடின திருப்புகழ் தான் இது. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். உம்பர் தரு தேனுமணி கசிவாகி. உம்பர் தரு அப்படின்னா கற்பக மரம், தேனுனா காமதேனு, மணி சிந்தாமணி. இவை மூன்றும் எவர் வந்து என்ன கேட்டாலும் கொடுக்குமா. யாருக்கு எல்லாத்தையும் கொடுக்கிற பக்குவம் வரும்? யாருக்கு கருணை, அன்பு, இரக்கம் இந்த குணம் இருக்கோ அவங்களுக்கு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வரும். அந்த மாதிரி நமக்கும் எண்ணம் வரணும். நம்ம உள்ளம் வந்து நெகிழ்ந்து உருகணும். உன்கடலிற் தேனமுதத்து உணர்வூரி, ஒளி வீசும் பாற்கடலில் தோன்றிய இனிய அமுதம் போன்று உணர்ச்சி என் உள்ளத்தில் ஊறி. எப்போ இந்த உணர்ச்சி ஊறும்? இந்த மூன்று குணங்களும் நமக்கு வரும்போது நம்ம மனம் அமைதி அப்படின்ற நிலைக்கு போகும். அந்த நிலைக்கு போகும்போது தானாக ஒரு இன்பம் பிறக்கும். அந்த இன்பச்சாற்றினை ஒரு நொடியில் போயிடக்கூடாது. அந்த கருணை எல்லாம் நம்ம உள்ளத்தில் இருக்கிற அந்த அமைதிலாம் காலம் காலமாக நம்ம கூட தான் இருக்கணும். அந்த இன்பச்சாற்றினை நான் பல காலமும் பருக வேண்டும். இன்ப ரசத்தே பருகி பல காலும் எந்த உயிர்க்கு ஆதரவுற்று அருள்வாயே. இந்த மாதிரியான அருளை என்னோட உயிருக்கு நீ தான் தரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறோம். தம்பி தனக்காக வனத்தணைவோனே. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை. முருகப்பெருமான் வள்ளியை முதல்ல வந்து சந்திக்கும் போது வயதான தாத்தாவா, வேடனா, இந்த மாதிரி பல ரூபத்தில் போனார். ஆனால் வள்ளியால் முருகப்பெருமானை உணர முடியலை. அப்போ முருகப்பெருமானை உணர்த்துவதற்காக தன் அண்ணனான விநாயக பெருமானை உதவிக்கு அழைத்தார். அவரும் யானையாக வந்து வள்ளி பிராட்டி முருகனை உணரும்படி செய்தார் அப்படின்ற கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கதை தான் இந்த வரியில சொல்லியிருக்காங்க, தம்பிக்காக திணைப்புறம் வந்த விநாயக பெருமானே அப்படின்னு. தந்தை வளர்த்தால் அருள் கை கனியோனே, தந்தையை சுத்தி வந்து ஞானப்பழத்தை பெற்றவனே.
அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, அன்பர்களுக்கு வேண்டிய நிலைத்து நிற்கும் பொருளாக விளங்குபவனே, ஐந்து கரத்து ஆனைமுகப் பெருமாளே, ஐந்து கரங்களை கொண்ட ஆனைமுகப் பெருமாளே என்று விநாயகப் பெருமானிடம் வேண்டி இந்த திருப்புகழை நிறைவு செய்திருக்கிறார் அருணகிரிநாதர்.
Umbar tharu தேனுமணி கசிவாகி, umbar tharu தேனுமணி கசிவாகி, உன் கடலில் தேனமுதத்து உணர்வூறி, இன்ப ரசத்தே பருகி பல காலு எந்த உயிர்க்கு ஆதரவுற்ற அருள்வாயே. தம்பி தனக்காக வான தனையோனே, தந்தை வளர்த்தால் அருள் கை கனியோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளே, ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளே.